கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சியான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர் விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. கர்த்தர் இஸ்ரவேலரை வழி நடத்துகிறார். அவர்கள் ஆண்டவருக்கும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி முறுமுறுத்தார்கள். கர்த்தருடைய கோபம் ஜனங்களின் மேல் புறப்பட்டது. எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தில், அப்போது வாதையை அவர் புறப்பட பண்ணினார். இன்னும் அவர்கள் மோசே மேலும் ஆரோனின் மேலும் முறுமுறுப்பை வைத்ததின் விளைவாக ஒவ்வொரு வம்சங்களின் பிரபுவிடத்தில் ஒவ்வொரு கோலாக பன்னிரண்டு கோல்களை வாங்கி அவர்களின் பெயர்களை எழுதி சாட்சி பெட்டிக்கு முன்னே வைக்க கூறினார். லேவியனுடைய கோலில் ஆரோனுடைய பெயரை எழுதி வைக்க கூறினார்கள். ஆரோனின் கோல் துளித்திருந்தது. இதனைத்தான் யோபு பதினான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனத்தில் வாசிக்கிறோம். ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு. அது அதன் வேர் தரையிலே பழையதாகி அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும் தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்த்து இளமரம் போல் துளிர்விடும். வெட்டி போட்ட மரம் தண்ணீரின் வாசனையினால் துளிர்விடுமாம். ஆனால் ஆண்டவருக்கு முன்பாக, கர்த்தருடைய சந்நிதியில், அவருடைய சாட்சி பெட்டியின் முன்பாக காய்ந்த, மறைந்த, செத்த எந்த ஒன்றுக்கும் ஆண்டவர் படைத்த ஒன்றும் வாசனையாக சுவாசமாக வர தேவையில்லை. ஆண்டவர் மூச்சு காற்றினால் மனிதனை உருவாக்கி நாசியிலே சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவாத்மானான். அதுபோலதான் ஆண்டவருடைய சுவாசம் நிறைந்த அவருடைய சாட்சி பெட்டியின் முன்பாக வைக்கப்பட்ட கோல்களில் ஆரோனுடைய கோல் துடித்தது. ஏசாயா பதினொன்று ஒன்றில் ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து தீர்க்க தரிசனமாய் ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து துளி தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்று சொல்கிறார். நாமும் அநேக நேரங்களில் என்ன வாழ்க்கை, நாம் யாருமே பார்க்க முடியாதபடி அடியில் இருக்கிறோமே, நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றே தெரியவில்லையே என்று அநேக நேரம் அநேக வேளை நாம் புலம்புவது உண்டு. எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். காய்ந்து போன உங்கள் வாழ்வை, துளிர்விட முடியாமல் இருக்கிற உங்கள் வாழ்வை துளிர்விட ஆண்டவருடைய சமூகத்தை தேடு. அவர் அன்பை நித்தம் நாடு. உன்னை கொண்டு பலத்த காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே ஆண்டவரை தேடுங்கள். உங்களை கொண்டு அவர் பலத்த காரியங்களை செய்வார். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, விறகு போன்று இருக்கிற எங்களுடைய வாழ்க்கை பாதையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீங்களே எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.